முப்பத்தி ஒன்பது மில்லியன் பீப்புள், ஏறக்குறைய நாலு கோடி மக்கள் ஒவ்வொரு வருடமும் சக்கரை வியாதி, பிபி, ரத்த கொழுப்பு, கொலஸ்ட்ரால், இந்த ஹார்ட் டிசீஸ், ஸ்ட்ரோக், இந்த விஷயங்களா ஆவுன்னா ஹாஸ்பிட்டல் போகணும்னு சொல்றீங்க, ஹாஸ்பிட்டல் போனால் சும்மா டெஸ்ட் எடுக்கணும்னு சொல்றீங்க.
ம். ம். ம்.
ஆனால் ஹாஸ்பிட்டலுக்கு போகாதீங்கன்னு நாங்கள் சொல்கிறோம். நீங்கள் ஆறு மணி நேரம் நொங்கு நொங்கு நொங்குன்னு போய் இருந்துட்டு பண்ண வேண்டிய ஒரு ஹெல்த் செக்கப் ஃபோன்லேயே பண்ணிடலாம்.
ம்.
எவ்வளோ மணி நேரம் ஆகும்? ஆறு மணி நேரமா?
ம்.
இல்லையே. ஆறு நிமிடங்களா? இல்லையே. ஒரு நிமிடமா? அதுவும் இல்லையே. நாற்பத்தஞ்சு செகண்டில் இதெல்லாம் வந்துடும்.
நாற்பத்தஞ்சு செகண்ட்.
இந்த பன்னெண்டு பதினாலு டெஸ்ட்ல ஒரே ஒரு test haemoglobin A one C பண்ணாலே முந்நூறுலேருந்து ஐநூறு ரூபாய் ஆகும்.
ம். ம். ஆ.
எங்கே பண்ணாலும். நாங்கள் மூணு ரூபாய்க்கு பண்ணுறோம்.
மூன்று ரூபாய்க்கு பண்றேன்.
அதாவது இந்த எப்படின்னா இந்த எல்லா அம்சங்கள் உண்டான இந்த ஆப் வந்து முதல் முறையாக ட்ரஸ்டர் ஆப் இவ்வளவு அம்சங்கள் கொண்டு அம்சங்கள் கொண்டு உலகத்திலே இது வந்து முதல் artificial intelligence app with all these features.
எப்போதுல இருந்து சார் அந்த செயலி வந்து பயன்பாட்டுக்கு வரும்னு எதிர்பார்க்கலாம்?
முதல் இரநூறு முந்நூறு பேருக்கு அந்த அப்லோடிங் நடந்துகிட்டு இருக்கு.
ம்.
ஸோ இந்த ஜனவரி ரெண்டாவது வாரத்தம் பொங்கல்ல இருந்து.
maalaimalar நேயர்களுக்கு வணக்கம். மாஸ்டர் செக்கப்க்கு இனிமே டாக்டர் கிட்ட கேட்கவே வேண்டாம், இந்த ஒரு ஆப் இருந்தாலே போதும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி ஒரு ஆப் ஒண்ணு இப்ப அறிமுகப்படுத்தி இருக்காங்க. அந்த ஆப் என்ன, அதனுடைய பயன்பாடு என்ன, அந்த பயன்பாடு யார் யாருக்கெல்லாம் உபயோகமா இருக்கும் அப்படின்னு நிறைய தெரிஞ்சுக்க போறோம். லைஃப் லைன் மருத்துவமனையுடைய நிர்வாக இயக்குனர் டாக்டர் ராஜ்குமார் சார் தான் அந்த ஆப் பத்தி நமக்கு நிறைய விளக்கங்கள் சொல்ல போறாரு. வணக்கம் சார்.
வணக்கம்மா.
சார், ஃபர்ஸ்ட் அந்த ஆப் நேம் என்ன, அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க சார்.
இந்த ஆப்போட பேர் வந்து ட்ரஸ்டர், டிஆர்யூ எஸ்டிஆர்.
ட்ரஸ்டர்.
இது எப்படி வந்து வளர்ச்சி, பரிணாம வளர்ச்சி ஆச்சுன்னா, மருத்துவர்கள்ங்கிற முறையில் நான், என் மனைவி, இன்னும் ரெண்டு மூணு ம மருத்துவர்கள் சேர்ந்து ஒரு நாலைந்து வருடங்கள் ஒரு பர்ஃபெக்ட் ஆப் இருந்துச்சுன்னா நம்ம மாஸ்டர் ஹெல்த் செக்கப்பை ரீப்ளேஸ் பண்ணக்கூடிய ஒரு ஆப் இருந்துச்சு எப்படி இருக்குன்னு நம்ம தேடணும்.
ம். ம்.
நீங்கள் பார்த்தீங்கன்னா என்சிடிங்கிற ஒரு முக்கியமான விஷயம் எல்லாருக்கும் தெரியும். என்னடா என்சிடிங்கிறாங்கன்னா நான் கம்யூனிகபிள் டிசீசஸ். வியாதிகளில் வந்து தொற்றுவாய் தொற்றுவாய் டிசீஸ் இருக்குது, தொற்று டிசீசஸ், தொற்று நோய்கள்.
ம்.
தொற்று நோய்கள்னா கொரோனா, அது மாதிரி இருமுனா அவங்க மேலே வந்துடும், டிபி.
ம்.
தொற்று அல்லாத நோய்கள்னு இருக்குது. அதுக்கு வந்து உதாரணம் வந்து சக்கரை வியாதி, பிபி, கொலஸ்ட்ரால்.
ம். ம்.
இப்போ எல்லாருக்கும் என்ன தெரியலன்னா, இந்த ஒரு காலத்தை தொற்று நோய்கள் தான் நிறைய கொண்டுகிட்டு இருந்துச்சு.
ம்.
இப்போ எல்லாமே தொற்று அல்லாத நோய்கள். உதாரணத்துக்கு எல்லாரும் நினச்சிப்பாங்க கொரோனானா ஒரு பயங்கர விஷயம், நிறைய பேர் கொன்னுச்சுன்னு. கொரோனா உலகம் பூரா கொரோனாவால் இறந்து போனவங்களுடைய எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஐந்து லட்சம், ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் மில்லியன் தான் வேர்ல்டு டெத்.
ஆனால் கொரோனா பீரியட் அப்போ கூட அதுக்கு முன்னால் அதுக்கப்புறம் முப்பத்தி ஒம்பது மில்லியன் பீப்புள், ஏறக்குறைய நாலு கோடி மக்கள் ஒவ்வொரு வருடமும் சர்க்கரை வியாதி, பிபி, இரத்த கொழுப்பு, கொலஸ்ட்ரால், இந்த ஹார்ட் டிசீஸ், ஸ்ட்ரோக் இந்த விஷயங்களால இறந்து போகிறாங்க.
ம்.
இப்போ ஆப்புக்கு வாங்க. நாமெல்லாம் எப்போ எவ்வளோ எவ்வளோ வாட்டி செக் பண்ணுறோம்? முக்கால்வாசி பேருன்னா ஒரு பிரச்சனை இருந்தால் தான் டாக்டருக்கு போவீங்க.
ஆமா.
மாஸ்டர் செக்அப் பண்ணால் ஒரு வருஷத்துக்கு ஒரு வாட்டி பண்ணுறோம். நிறைய பேர் பார்ப்போம், என்னங்க அவங்க சர்க்கரை இவ்வளோ ஹையாக இருக்குது, பிபி இவ்வளோ ஹையாக இருக்குது, அவங்க ஒரு ஆப்ரேஷன் வந்திருப்பாங்க, நம்ம பார்ப்போம்.
ம்.
சொல்லுவாங்க, இல்லை சார் நான் மாஸ்டர் செக் செக் ஒரு வருஷம் தான் ஆச்சு, நான் பண்ணி ரெண்டு வருஷம் தான் ஆச்சு, அப்போ நார்மலாக இருந்துச்சு. அப்போ இந்த ரெண்டு வருஷம் யார் பார்க்குறது உங்களை?
ம்.
இந்த ஒரு வருஷம் யார் பார்க்குறது? இப்போ இந்த ஆப்புக்கு வாங்க. இந்த ஆப்புக்கு முன்னால் நாங்கள் ஒரு சில டிவைசஸ் வச்சுருந்தோம்.
ம்.
அப்போ டெய்லி நம்ம இந்த டிவைஸ்னால் ஒரு கேட்ஜெட், அது மூலமாக நம்ம பிபி எப்படி இருக்குது, பல்ஸ் எப்படி இருக்குது, ஆக்சிஜன் எப்படி இருக்குது எல்லாம் பார்க்குறதுக்கு.
ம். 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 ம்.
அப்புறம் நாங்கள் நினச்சி பார்த்தோம், எப்படி நாம் வந்து டிவைசஸ் நாலு பேருக்கு டிவைசஸ் கொடுத்தா அந்த ஒருத்தர் கூட பெர்மனெண்ட்டாக வச்சுக்க மாட்டாங்க.
ம்.
கொஞ்சம் நேரத்துக்கு அப்புறம் டிவைஸ் மட்டும் பெட்டு பக்கத்தில் இருக்கிற அந்த ஸ்டாண்டில் வைக்கணும்.
ஆமா.
பல மார்க்கெட் அனாலிசிஸ் நாங்கள் பார்த்தோம்.
ம்.
அப்புறம் என்ன நினச்சோம், ஒரே ஒரு விஷயம்தான், ஒரு மனுஷன் வந்து எல்லாத்தையும் விட்டுட்டு போவான். இந்த காலத்தில் சட்டை ட்ரௌசர் கூட போட மறந்துடுவான், ஆனால் ஃபோனை மட்டும் விட மாட்டான்.
ஃபோன் மட்டும் விட மாட்டாங்க.
நீங்கள் ஒரு லெக்சர்லேயோ ஒரு எந்த விஷயத்தை பார்த்தா எல்லாரும் இப்படி தான் இருக்கும் இந்த காலத்தில்.
ஆமா.
ஸோ இதையே இதே கைபேசியை நாங்கள் பயன்படுத்தி உயிரை எப்படி காப்பாற்றுறது அப்படி போடுங்க.
ம். ம்.
இப்போ பாட்டு கேட்குறோன்னா அந்த ஐபாடு வந்துச்சு, இதெல்லாம் வந்துச்சு, இது வந்து உயிரை காப்பாற்றுறது எப்படின்னா ஒரு டிவைஸ் பயன்படுத்துறதுக்கு பதிலாக இந்த ஆப் மூலமாக ஃபோனில் எப்படி அந்த ஓப்பன் பண்ணி பார்த்தாலே பல்ஸ், பிபி,
ம். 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 ம்.
மூச்சு சுவாசம் விடுற ரேட்டு, ஆக்சிஜனுடைய லெவல், எந்த அளவுக்கு ஸ்ட்ரெஸ்ஸில் இருக்கிறோம், நம்ம ஹீமோக்ளோ ஹீமோக்ளோபின், அது பெண்களுக்கு வந்து மாதவிடாய் அதிகமாக வர்றதுனால ரத்தம் கசிவாகி கொஞ்சம் வீக் ஆகிடுவாங்க, ரத்த சோகை, ஹீமோக்ளோபின் எவ்வளோன்னு பார்க்கலாம், ஆவரேஜ் பிளட் சுகர் எவ்வளோன்னு பார்க்கலாம்.
வீஸ். ம். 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 ம்.
நாங்கள் இப்போ கொலஸ்ட்ரால் பல விஷயங்களும் ஆட் பண்ணுறோம்.
ம்.
இன் அதர் வேர்ட்ஸ், நீங்கள் ஆறு மணி நேரம் நொங்கு நொங்கு நொங்குன்னு போய் இருந்துட்டு பண்ண வேண்டிய ஒரு ஹெல்த் செக்கப் ஃபோன்லேயே பண்ணிடலாம்.
ம்.
எவ்வளோ மணி நேரம் ஆகும்? ஆறு மணி நேரமா?
ம்.
இல்லையே. ஆறு நிமிடங்களா? இல்லையே. ஒரு நிமிடமா? அதுவும் இல்லையே. நாற்பத்தஞ்சு செகண்டில் இதெல்லாம் வந்துடும்.
நாற்பத்தஞ்சு செகண்ட். ம்.
ஆனால் இது வந்து இந்த செயலி, அதோட ஆப்புடைய ஒரு மேலோட்டம் தான், இன்னும் ஆழம் நிறையா இருக்குது.
அதான் சார். ம். ம். நிறைய இருக்கு.
ஒவ்வொரு முறையும் நம்ம இதை பார்க்கும் பொழுது இந்த ஃபோனுடைய பேக் எண்டுக்கே அது போயிடும்.
ம். ம்.
அதாவது நான் ஒரு முறை போடுறேன், இதுதான் என் வயசு, இது மாதிரி எனக்கு பிபி இருக்குது, சர்க்கரை இருக்குது, ஹார்ட் அட்டாக் வந்துச்சு, ஸ்ட்ரோக்கு வந்துச்சு, இந்த முட்டியை மாற்றினாங்க, கையை மாற்றினாங்க, எல்லாம் போட்டுறேங்க.
ம். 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 ம்.
அதுக்கப்புறம் நான் ஒவ்வொரு வாட்டியும் இந்த ஆப் திறந்து பார்க்கும் பொழுது அந்த டேட்டா அதுக்குள்ளே போய் எனக்கு ஒரு பேக்ரவுண்ட் இன்ஃபர்மேஷன் இருந்துச்சுல, அதுவும் இதுவும் இந்த டேட்டா பாயிண்ட்ஸ் வந்து வந்து சம்மந்தப்பட்ட ஆளுக்கு ஆளுக்கு எப்போ ஒரு பக்கவாதமோ அல்லது ஒரு ஹார்ட் அட்டாக்கோ வரப்போகுதுன்னு ப்ரெடிக்டிவ் அனாலிசிஸ் செய்யும்.
ம். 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 ஓ, அப்டேட் ஆயிட்டே இருக்கும்.
அப்டேட் ஆகிட்டே இருக்கும். இப்போ நம்ம அடுத்த ஒரு இதை போய் இது பண்ணுறோம், சுகரை பண்ணுறோம், அது வந்து ஒரு பேப்பரில் எங்கேயோ வைப்போம்.
ஆயிட்டே இருக்கும். ம். ம்.
அந்த வேர்க்கடலை வாங்கும்போது அந்த பேப்பரை சுற்றி சாப்பிடுவோம், இல்லை எங்கேயாவது ஒரு இடத்துல வச்சுருப்போம்.
ம்.
எல்லாம் எல்லாரும் பார்த்தீங்கன்னா ஏர்போர்ட்லேருந்து ஒரு அந்த corporate hospitals, Apollo hospital, life line hospital, Fortis, அந்த இடத்துக்கு தூக்கிட்டு போவாங்க.
ம்.
இப்போ அதெல்லாம் தேவையில்லை.
ம். ம். ஒரு ஃபோன் இருந்தா போதும்.
இதுதான் அந்த பேக், இதுதான் உங்களோட எல்லா டேட்டா இருக்கிறதும் இதில் தான், ஒவ்வொரு முறையும் பார்க்குறதும் இதுலேயும் தான், அப்டேட் பண்ணுறதும் இதுலேயும் தான்.
ம்.
இது மட்டும் இல்லை, நிறையா இருக்குது. நான் ஒரு ரெண்டு மூணு சரி முக்கியமான அற்புதமான அடிஷன்ஸ் நாங்கள் பண்ணியிருக்கோம்.
ம். ம்.
கோர்வைகள் ஒன்று, நம்ம பிபிஓ பல்ஸோ சர்க்கரையோ ரொம்ப ஹையாவோ லோவாவோ இருந்துச்சுன்னா அந்த மேல் வரம்பும் கீழ் வரம்பும் லிமிட்ஸ் கூட நம்மளால் போட முடியும்.
ம். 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 ம்.
அப்படி போச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக நம்ம டாக்டருக்கு இது போய் டாக்டருக்கு ரெட் ஃப்ளாக் பண்ணும்.
ம். ஓகே.
டாக்டர் உடனே எப்போ அவர் நெக்ஸ்ட் ஃப்ரீயாக இருக்காரோ டாக்டர் நம்மளை கான்டாக்ட் பண்ணி ஒரு வீடியோ கன்சல்டேஷன் பண்ணி இது மாதிரி உங்கள் பிபி ஹையாக இருக்குது கம்மி பண்ணுங்க.
ம். ம். ம்.
இதுக்கு கூட மக்கள் ஹாஸ்பிட்டலுக்கு போக தேவையில்லை.
ம்.
எல்லாரும் என்ன சொல்கிறீங்க, ஆவுன்னா ஹாஸ்பிட்டல் போகணும்னு சொல்கிறீங்க, ஹாஸ்பிட்டல் போனால் சும்மா டெஸ்ட் எடுக்கணும்னு சொல்கிறீங்க.
ம். ம்.
ஆனால் ஹாஸ்பிட்டலுக்கு போகாதீங்கன்னு நாங்கள் சொல்கிறோம். ஹாஸ்பிட்டல் போய் டெஸ்ட், நீங்கள் ஹாஸ்பிட்டல் போய் டெஸ்ட் எடுக்காதீங்கன்னு சொல்கிறோம். சும்மா உங்கள் ஃபோனை பாரியான்னு சொல்கிறோம். எல்லாரும் ஃபோனை தானே பார்க்குறாங்க, இன்னும் கொஞ்சம் பாருங்கள், ஆனால் ஆப்பை திறந்து பாருங்கள்.
ம்.
ஸோ இந்த டேட்டா எல்லாம் கேதர் பண்ணி எப்போ ஹையோ லோவோ போகுது டாக்டருக்கு கூப்பிட்டு டாக்டர் ஒரு வீடியோ கன்சல்டேஷன் பண்ணி இது மாதிரி தம்பி உனக்கு பிபி ரொம்ப ஜாஸ்தியாக போயிடுச்சு, இந்த மாத்திரை எடுங்கன்னு சொல்கிறார்.
ம். ம். ம்.
அல்லது ஐயா உங்கள் சுகர் ரொம்ப ஹையாக போயிடுச்சு, இது கொஞ்சம் எடுத்துங்கன்னு சொல்கிறார். இந்த டாக்டர் வந்து சம்பந்தப்பட்ட இந்த ஆப் ஓனர், இந்த ஃபோன் ஓனர்கிட்ட டாக்டர் பேசுகிற அந்த கிளியர் வீடியோ ரெக்கார்டிங் கூட இவரால் நியமிக்கப்பட்ட ரெண்டு பேருக்கு போகும்.
ம். இதுலயே இருக்கு. ம்.
சரி, ஒரு ஒரு மனைவி கிட்ட போகலாம், பையன் கிட்ட போகலாம். அப்போ மனைவிக்கும் பையனுக்கும் இந்த நிகழ்வு கம்ப்ளீட்டாக தெரியும். ஓ, அப்பாவுக்கு வந்து பிபி ரொம்ப ஹையாக போயிடுச்சு வியாழக்கிழமை ராத்திரி, உடனே டாக்டருக்கு வந்துச்சு, டாக்டரும் பேசினாரு, அந்த மாத்திரை கொடுத்தாரு.
ம். ம். ம்.
அடுத்த முறை ஃபோன் பண்ணும்போது நீங்கள் இந்த மாத்திரை எடுத்தீங்களா இல்லையான்னு தான் கேட்பாங்க தவிர அப்பா எப்படி இருக்கீங்கன்னு கேட்க மாட்டாங்க.
ம்.
அப்போ நான் கேள்விப்பட்டேன் வியாழக்கிழமை ராத்திரி பிபி மேலே போச்சாமே.
ம்.
என்னை பொறுத்த வரைக்கும் இது மூலமாக, இந்த ஆப் மூலமாக ஃபேமிலிஸ் கூட இன்னும் கொஞ்சம் அந்த ஒரு ஒரு க்ளோஸ்னஸ் வரும்.
ஒரு க்ளோஸ்னஸ் வரும்.
ஸோ இப்போதைக்கு வந்து இப்போ முருகப்பா குரூப் ஆஃப் கம்பெனிஸ் இப்போதைக்கு நாங்கள் B to B to C தான் வச்சுட்டு இருக்கோம்.
ம். ஆ, அதான் சார் கேட்க வந்தேன். எல்லாராலையும் டவுன்லோட் பண்ண முடியுமா? என்ன மாதிரி?
இவென்ச்சுவலி நாங்கள் நாலரை ஐந்து வருடங்கள் பல கண்டங்களில் கண்டங்களை பண்ணியிருக்கோம்.
ம். ம்.
இப்போ யூஎஸ்ல தான் ரெஜிஸ்டர் ஆயிருக்கு கம்பெனி, இந்தியாவில் வந்து அந்த டிஸ்ட்ரிபியூஷன் விநியோகிதம் பண்ணுறதுக்கு இருக்குது.
ம். ம். ம்.
So huge amount of expenditure has gone in.
ம்.
கொஞ்சம் அந்த எக்ஸ்பெண்டிச்சர் நாங்கள் மீட் எடுத்துட்டு அப்புறம் எல்லாருக்கும் ஓப்பன் பண்ணி விட்றோம். இப்போ கூட நாங்கள் சார்ஜ் பண்ணுறது வெறும் இந்த இந்த பன்னெண்டு பதினாலு டெஸ்ட்டில் ஒரே ஒரு test haemoglobin A one C பண்ணாலே முந்நூறுலேருந்து ஐநூறுரூபா ஆகும்.
ம். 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 வேணும். ஆ.
எங்கே பண்ணாலும் நாங்கள் மூணு ரூபாய்க்கு பண்ணுறோம்.
மூன்று ரூபாய்க்கு பண்றீங்க.
அதாவது இந்த எப்படின்னா டெய்லி நீங்கள் நாலஞ்சு வாட்டி பண்ணிக்கலாங்க.
ம் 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 ம்
ஏன்னா நாற்பத்தஞ்சு செகண்ட் தானே. எவ்வளோ முறை நீங்கள் பார்க்குறீங்களோ நீங்கள் ஞாபகம் பண்ணி வச்சுக்கோங்க. ரெண்டு வருஷத்துக்கு ஒரு வாட்டி மாஸ்டர் செக்அப் எப்படி, மாதத்துக்கு ஒரு வாட்டி எப்படி, வாரத்துக்கு ஒரு வாட்டி எப்படி, டெய்லி நாலு வாட்டி எப்படி.
ம் ம் ம்
வாது நீங்கள் ஃபோனை பார்க்கும்போது டப்புன்னு அந்த ஆப் ஓப்பன் பண்ணி இப்படியே வச்சுக்கிட்டு ஒரு முப்பது நாற்பது செகண்ட் பார்த்து நாற்பத்தஞ்சு செகண்ட் பார்த்தா உங்கள் டேட்டாலாம் வந்துட்டு உங்களுடைய ப்ரெடிக்ட் பண்ணும் கரெக்டாக.
ம் ம் ம்
இது மாதிரி இவருக்கு ஹார்ட் அட்டாக் வரப்போதா, பக்கவாதம் வரப்போதாங்க. ஸோ அப்படி பார்த்தீங்கன்னா ஒரு ஃபுல் ஃபுல் மாதத்துக்கு அவங்க நூறு வாட்டி பண்ணுவாங்க. அது நூறு வாட்டிக்கு சேர்ந்து நாங்கள் ஒரு முந்நூறுரூபா ஒரு நானூறுரூபா சார்ஜ் பண்ணுறோம்.
ம்
Software as a service. Already இந்த நானூறுரூபாய்க்கு வந்து முருகப்பா கம்பெனி ஒரு ஹியூஜ் கம்பெனி இன் சென்னை, அவங்களுடைய எம்ப்ளாயிஸ் ஒவ்வொருத்தருக்கும் கொடுக்க போகிறோம். அப்படி பார்த்தீங்கன்னா இந்த டெத் திடீர்னு இப்படி ஹார்ட் அட்டாக் வந்து ஒவ்வொருத்தர் இறந்து போகிறது, பக்கவாதம் வர்றது, இது நீங்கள் பார்த்தீங்கன்னா இன்சூரன்ஸுக்கு கூட கம்பெனி கூட நல்லது.
ம் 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 ம்
பக்கவாதம் வந்துச்சுன்னா நாலு வருஷத்துக்கு ஒருத்தர் அவுட்டு. அதுவே பிபி எல்லாம் கரெக்டாக டியூன் பண்ணி வச்சுக்கிட்டு இருந்தா, பிபி, பல்ஸ், ஆக்சிஜன் எல்லாமே ஒரு ரேஞ்ச் கூட நாம் எல்லாருமே வச்சுக்கிட்டு இருந்தா பல வருடங்கள் வாழலாம், நீண்ட ஒரு வாழ்நாள் வாழலாம்.
ம்
இப்போ அடுத்த ஒரு நிமிடங்களுக்கு ஒரே நிமிடங்குள்ள அதை வந்து ஒரு டெமான்ஸ்ட்ரேஷன் மாதிரி உங்களுக்கு காட்டுறேன்.
ம் ம் Okay sir.
So இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா என்னெல்லாம் செக் பண்ணியிருக்குன்னு, இது வந்து ஒரு ஒரு பீட்டா வெர்ஷன். இதுக்கு மேலே கொலஸ்ட்ரால் பல விஷயங்கள் ஸ்ட்ரெஸ் லெவல்லாம் வந்துட்டு இருக்கு. இந்த பல்ஸ் ரேட், ஆக்சிஜன் எந்த அளவுக்கு ஹையாக இருக்குது, எப்படி அவங்க மூச்சு விடுறாங்க, பிபி எப்படி இருக்குது, ரெஸ்பிரேட்டரி கோஷன் வந்து அவங்க வந்து ஓட விட்டோம்னா எந்த அளவுக்கு சுவாசம் வந்து மூச்சு விட்டு இருப்பாங்க, அவங்க வந்து மாச விட மாத விட ரொம்ப போகுதா பிளட்டு, ஹீமோக்ளோபின், இது வந்து ஆவரேஜ் பிளட் சுகர். ஸோ இது எல்லாமே வர்றதுக்கு நாற்பத்தஞ்சு செகண்ட் தான் ஆகும். இது எப்படி எடுப்பாங்கன்னு பார்ப்போம்.
எதனால
எதுக்காக நான் பேசுறேன்னா, எடுக்கிறவங்க மட்டும் பேசக்கூடாது, அது ஒன்று தான்.
நீங்க
நீங்கள் நாலு கோணங்கள்லையும் அந்த ப்ளூ லைன் வருது பாருங்க, அந்த ப்ளூ லைனுக்குள்ளார அவங்க முகத்தை மட்டும் வைக்கணும், பேசக்கூடாது, அந்த இடத்துல பார்த்துக்கிட்டு இருக்கணும். நீங்கள் இந்த ஸ்க்ரீனுடைய கீழ் பகுதி பார்த்தீங்கன்னா ஒரு பச்சை லைன் மூவ் ஆகுது. அந்த பச்சை லைன் வந்து இந்த டெஸ்ட்ல எந்த பகுதி முடிச்சிட்டோம், is ten percent over fifteen. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ thirty percent thirty one percent of the test முடிஞ்சிருச்சு, இப்போ நாற்பது பர்சன்ட் முடிஞ்சிருச்சு. அது மட்டும் இல்லை, அங்கே இருக்கிற பேராமீட்டர்ஸ் இப்போ பல்ஸ் போட்டாங்கன்னு நினைக்கிறேன், அதில் வந்துருச்சு, ஆக்சிஜன் வந்துருச்சு, அவங்க மூச்சு விடுறது வந்துருச்சு. இதை வந்து இதில் கூட ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் போட்டிருக்கோம். அதாவது நம்ம ஒருத்தர் இதை பயன்படுத்த பயன்படுத்த எவ்வளோ தூரத்தை அவங்க வச்சுக்கணும், எப்படி பிடிக்கணுங்கிறது அவங்களுக்கு வரும். இந்த மெஷினும் அதுக்கேற்ற போல் அட்ஜஸ்ட் பண்ணும். இதில் வந்து இன்னொரு ஒரு அது ப்ளஸ்ஸாக சொல்லலாம் மைனஸாக சொல்லலாம், ஆண்ட்ராய்டு ஃபோன்ஸ்லேயும் ஐஃபோன் இது மட்டும் இந்த ரெண்டில் தான் யூஸ் பண்ண முடியும். நான் ஒரு டூ பர்சன்ட் த்ரீ பர்சன்ட் இந்த ரெண்டு ஆப்ரேட்டிங் சிஸ்டம் இல்லாத ஒரு சில கைபேசி பேசிகள் இருக்கு. இப்போதைக்கு அந்த கைபேசிகளோடு நாங்கள் பண்ணல. இந்தியாவில் வந்து தொண்ணூற்றி ஐந்து பர்சன்ட் பாருங்க, already ninety five ninety percent ஆயிடுச்சு, eighty eighty percent ஆயிடுச்சா, நைன்டி பர்சன்ட் ஆயிடுச்சா, Ninety three percent ஆயிடுச்சு.
Ninety one ninety ninety three.
ஸோ இந்த மாதிரி இந்த ஃபார்ட்டி ஃபைவ் செகண்ட்ஸ் தான் ஆகும் இந்த டெஸ்ட்டுக்கு. அட் the same time வெவ்வேறு விஷயங்கள் இதை வந்துருச்சு பாருங்க.
Okay.
வெவ்வேறு விஷயங்கள் நீங்க பார்த்தீங்கன்னா இந்த பச்சைன்னு இருக்கிறதுலாம் நார்மல், அவங்களுக்கு பயப்படுறதுக்கு ஒன்றுமே இல்லை. மஞ்சள்னா ஓகே பரவாயில்ல. சிவப்புன்னு வந்துருச்சுன்னா பெரிய பிரச்சனை. இங்கே ஹீமோகுளோபின் ஏ ஒன் சின்னா தெரியும் உங்களுக்கு டெஃபினட்டாக சுகர் பிரச்சனையே இல்லை. Haemoglobin thirteen point three is okay, it's not fantastic. So மஞ்சளாக வருது. ரெஸ்பிரேட்டரி கோஷன் தான் அவங்க மூச்சு விடுறது, எக்ஸசைஸ் பண்ணுறது, அதெல்லாம். B P, breathing rate, oxygen, pulse நல்லா இருக்கு. ஸோ இது வந்து நீங்கள் பார்த்தீங்க நாற்பத்தஞ்சு செகண்ட் உங்கள் முன்னாலேயே லைவாக பண்ணாங்க. இது வந்து நாங்கள் எவ்வளோ வாட்டி நாம் ஒரு மனிதன் இந்த செயலியை பயன்படுத்தி பண்ணுறாங்களோ அது வந்து நாற்பத்தஞ்சு, நாற்பத்தி ரெண்டு, நாற்பது, முப்பத்தஞ்சு செகண்டில் கூட வந்து முடிஞ்சிடும். ப்ளஸ் இந்த வேல்யூஸும் பெட்டராக இருக்கும். ப்ளஸ் ஓரளவுக்கு இந்த ப்ரெடிக்டிவ் பவர், அதாவது ஒரு விஷயம் வரப்போதா இல்லையான்னு சொல்லக்கூடிய தன்மையும் இந்த ஆப்புக்கு பெட்டர் ஆகிடும். ஸோ இந்த எல்லா அம்சங்கள் உண்டான இந்த ஆப் வந்து முதல் முறையாக ட்ரஸ்டர் ஆப் இவ்வளவு அம்சங்கள் கொண்டு அம்சங்கள் கொண்டு உலகத்திலே இது வந்து முதல் artificial intelligence app with all these features. இந்த லைன்ஸ் நாங்கள் போட்டுக்கிட்டே இருக்கிறோம். ஆல்ரெடி இப்போ கொலஸ்ட்ரால் வந்துருச்சு, அது மாதிரி நாங்கள் ஆட் பண்ணிக்கிட்டே இருப்போம். ஸோ நீங்கள் யாராவது போய் ஒரு இடத்துல டெய்லி மூணு வாட்டி நாலு வாட்டி மாஸ்டர் செக்அப் பண்ண முடியுமா? இருபத்தி நாலு மணி நேரம் ஆகிடும். ஆனால் இந்த ஆப்பில் உங்களால் பண்ண முடியுங்கிறது தான் எங்களுடைய எங்களுடைய பாயிண்ட். அது மட்டும் இல்லை, தொழில்நுட்பம் வளர வளர, டெக்னாலஜி வளர வளர பொறியியல் நிபுணர்கள், என்ஜினியர்ஸ், சாஃப்ட்வேர் இன்ஜினியர்ஸ் இவங்க வந்து மருத்துவத்தில் ஒரு பெரிய முக்கியமான ஒரு இடத்தை பிடிச்சிருப்பாங்க. இப்போ கூட நாங்கள் பார்த்தீங்கன்னா சிடி ஸ்கேன் யூஸ் பண்ணுறோம். பொறியியல் ஆட்கள் இல்லாமல் எங்கே சிடி ஸ்கேன், எம்ஆர்ஐ பண்ணுறோம், லேசர்னு பண்ணுறோம், ரோபாட்டிக்ஸ்னு பண்ணுறோம். இது எல்லாமே வித்தவுட் என்ஜினியர்ஸ் நடந்திருக்காது. ஸோ அதே போல் இப்போ சாஃப்ட்வேர் என்ஜினியர்ஸ் எப்படி நாங்கள் ரோபாட்டிக் சர்ஜரி பண்ணுறதுக்கு நம்ம லைஃப் லைன் ஹாஸ்பிட்டல்லே ரோபாட்டிக்ஸ் யூஸ் பண்ணுறோம், அதே போல் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் பயன்படுத்தி இந்த செயலியை படுத்திருக்கோம். நாங்கள் நினச்சிருக்கோம் இது தமிழ்நாடுக்கு மட்டும் இல்லை, பாரதத்துக்கு மட்டும் இல்லை, ஆனால் உலகத்துக்கே ஒரு பெரிய விஷயம் தமிழர்களால் நம்ம கொண்டு வரலாங்கிற ஒரு பெருமிதத்துல இந்த தருணத்துல இருக்கிறோம்.
எப்போதுல இருந்து சார் அந்த செயலி வந்து பயன்பாட்டுக்கு வரும்னு எதிர்பார்க்கலாம்?
இப்போ ஆல்ரெடி இப்போ ஆல்ரெடி மலேசியா, சிங்கப்பூர்ல ரெண்டு நிறுவனங்களை ஸ்டார்ட் பண்ணிட்டோம்.
ம் ம்
துபாய் ஏரியால ஒரு நிறுவனத்தை நிறுவனத்தை தொடங்க போறோம்.
ம்
இங்க சென்னையில வந்து முருகப்பா குரூப்ல as I'm speaking to you முதல் இருநூறு முந்நூறு பேருக்கு அந்த அப்லோடிங் நடந்துகிட்டு இருக்கு.
ம்
ஸோ இந்த ஜனவரி ரெண்டாவது வாரத்தம் பொங்கல்ல இருந்து அவங்க எல்லாரையும் முருகப்பா குரூப்ல நூறு நூறு ரொம்ப ஒரு தமிழ் குரூப், இந்தியன் குரூப், தமிழ் குரூப் ரொம்ப ஒரு காலை முன் வச்சு வாங்க ஒரு நல்ல விஷயம் பண்ணலாம் நம்ம எம்ப்ளாயீஸ்ன்னு சொல்லி நாங்கள் அஃப்கோர்ஸ் ரெண்டு மூணு வாட்டி டெமான்ஸ்ட்ரேஷன் பண்ணி இதெல்லாம் எடுத்து விட்டு இப்போ அவங்க போட்டிருக்காங்க. இது வந்து நிறைய பேருக்கு பயன்படும் பார்க்கறதுக்கு.
ம்.
சமீப காலத்தில் பொதட்டூர்பேட்டை என்கிற ஒரு கிராமத்தில், அதாவது வடக்கு கோடியில் இருக்குது தமிழ்நாடுல, ஆந்திர பிரதேஷுடைய அந்த எல்லை கிட்ட, அங்கே வந்து ஒரு மாஸ்டர் செக்கப் ரெண்டு மணி நேரத்தில் பதினோராயிரத்தி ஐநூறு பேருக்கு பண்ணோம்.
பன்னெண்டு.
லெவன் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் பீப்புளுக்கு பண்ணோம்.
எப்படி இது எப்படி சார் அது சாத்தியமாச்சு?
எப்படி சாத்தியமாச்சுன்னா, இந்த தன்னார்வலர்கள் வாலண்டியர்ஸ் ஜிஆர்டியோடைய நர்சிங் காலேஜ்லேருந்து we took nearly thousand volunteers.
ம்.
ஆயிரம் நர்சஸ்னால் ஒவ்வொருத்தருக்கும் இந்த வைஃபை நிறையா இது கிளைம் பண்ணும்.
ம். ம்.
ஏன்னா இது வந்து பவர்ஃபுல் ஆப். அப்படி இருந்தும் அந்த வைஃபை ரவுட்டர்ஸ் எல்லாம் நாங்கள் பயன்படுத்தி ஆயிரம் வாலண்டியர்ஸ் வந்து ஆக்சுவலாக ஒன் ஹவரில் கூட முடிச்சிருப்பாங்க. பட் அது கம்ப்ளீட்டாக பண்ணுறதுக்கு ஏன்னா அந்த வைஃபை பிரச்சனையாக வந்து ரெண்டு மணி நேரம் ஆச்சு. உலகத்திலே ரொம்ப பெரிய ஹெல்த் செக்கப் இதுதான். அது மட்டும் அந்த world of world book of records இருக்குது. அவங்க வந்து எல்லாத்தையும் சூப்பர்வைஸ் பண்ணி பார்த்து கின்னஸ் புக்குன்னு சொல்கிறேன், அதே சொல்கிறோம்ல, அதே மாதிரி வேர்ல்டு புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸ் இருக்குது.
ம்.
அடுத்த மாதம் துபாய்க்கு கூப்பிட்டுருக்காங்க அந்த அவார்டு கொடுக்கறதுக்கு. இதை தவிர ஜனவரி இருபத்தி எட்டாம் தேதி இந்த ஹிந்து ரெஃப்யூஜிஸ் இருக்காங்க பாகிஸ்தான்லேருந்து, இந்த மாதிரி மதமாற்றம் எங்களுக்கு வேணாம், அப்போ போடாங்க இந்த பாகிஸ்தான்லேருந்து சொல்லிட்டான், பரவாயில்ல நான் அங்கேருந்து போயிடுறேன்னு சொல்லி அங்கேருந்து பாவம் நடந்து வந்த அகதிகள் இருக்காங்க.
ம். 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 ம்.
இந்த அகதிகள் இருக்கிற முகாம்கள் இருக்குது, கேம்ப்ஸ். அன்று அங்கே மூணு கேம்ப்ஸ் நாங்கள் எடுத்து தத்தெடுத்து இவங்களுக்கு அந்த ஒரு ஆயிரம் பேர் இருக்காங்க. ஒரு எட்டுநூறு குடும்பங்கள்லேருந்து ஒரு ஆயிரம் பேர் செலக்ட் பண்ணி தேர்ந்தெடுத்து இவங்களுக்கு வந்து இந்த மாஸ்டர் செக்கப் இந்த ஆப் மூலமாக எல்லாருக்கும் ஃப்ரீ மாஸ்டர் செக்கப் இருபத்தி எட்டாம் தேதி ஜான்வரி பண்ணோம். அதே மாதிரி நம்ம பதட்டூர் பேட்டையில் பண்ணும்போது கூட பதினோராயிரம் பேர் என்ன எங்கள் ஆட்கள் எல்லாருக்கும் ஃப்ரீயாக தான் கேம்ப் பண்ணோம். ஸோ எங்களுடைய what you planning is subscription based SaaS software as a service. இது மாதிரி கார்பரேட் கம்பெனிஸ்லேருந்து we learn இந்த புவர் பீப்புளுக்கு போய் இந்த master checkup we will do free. இதுதான் எங்களுடைய ஒரு ஒரு பக்கம் சமுதாயத்துக்கு நல்லது பண்ணோம். ஏன்னா huge investment has gone in கடந்த நாலஞ்சு வருடங்களில். ஸோ கொஞ்சம் we hope to make make some of it back and also at the same time help people. அதோட முக்கியமாக முக்கியமான விஷயம் இது வந்து நம்ம ஹெல்த் மினிஸ்டர்கிட்டையும் ஹெல்த் மினிஸ்டர்கிட்ட பேசிகிட்டு இருக்கோம், மினிஸ்ட்ரி ஆஃப் ஹெல்த்.
ம்.
இது வந்து நம்ம ஆயுஷ்மான் பவன்லேயே போட்டு பிரைம் மினிஸ்டருடைய ஸ்கீம்லேயே போட்டு அங்கே இருக்கிற ஐம்பது கோடி பீப்புளுக்கும் ரொம்ப சின்ன ஒரு சம்முக்கு, அப்போ ஸ்கேல் ஜாஸ்தியாக இருக்கும்.
எல்லாருக்கும் கிடைக்கிற மாதிரி. ம்.
அட் the same time மாதிரி ஐம்பது கோடி பேர் ஒரு ஆப்பை பயன்படுத்துகிறாங்கன்னா அது ஒரு ஒரு வாட்ஸ்அப் அளவுக்கு ஆல்மோஸ்ட் அதுக்கு கிட்ட வருங்கிற ஒரு ஒரு சந்தோஷம் எங்களுக்கு.
ம். சார், இப்ப நீங்க சொன்ன மாதிரி இந்த செயலி வந்து எளிய மக்களுக்குமே பயனுள்ள வகையில இருக்கும் அப்படின்ட்டு நம்புறோம். ஆஹ் மாலை மலருடைய வாழ்த்துக்கள். நன்றிகள் சார்.
நன்றி, வணக்கம். நேயர்களுக்கும் வணக்கம்.